அதிபர் Joe Biden திடீரென இந்த தேர்தல்ல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற அறிவிச்சார்ல, என்ன காரணங்கள் அதுக்கு அங்க அமெரிக்கால இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க?
சமீபத்துல நீங்க பார்த்திருக்கலாம், இந்த மாதிரி பிர-, பிரசிடென்சியல் டிபேட்ஸ்லாம் கூட ஆ, அவருக்கு அந்த நினைவகம் சார்ந்த சில சவால்கள். இப்ப சமீபத்துல அவருக்காக வந்து அந்த மருத்துவ பரிசோதனைகள்லாம் நடக்கும் பொழுதும் கூட அந்த பரிசோதனைகள்ல இருந்து சில ரெக்கமெண்டேஷன்ஸ் டாக்டர்ஸ்ல இருந்து வந்ததும் கூட அவரு சரியான ஒரு ஓய்வு எடுத்துட்டு அவர் வந்து பாத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற போது, இதனால வந்து இது வந்து ஒரு டைமென்ஷன் இல்லாம மல்டி டைமென்ஷன்ஸ்ல எடுக்கப்பட்ட ஒரு முடிவா தான் இது இருக்கு.
Kamala Harris அவர்களால Trump அவர்களை தோற்கடிக்க முடியும்னு நம்புறீங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதை விரும்புறாங்க?
Kamala Harris அவர்களுடைய அந்த வருகைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் நிறைய நடந்துட்டு இருக்கு. வித்தின் ஷார்ட் டைம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஃபண்ட் ரைசிங் எல்லாம் வந்து ரொம்ப அதி தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இளைஞர்கள் மத்தியிலும் நம்ம இந்த ஜென்சி இதமெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அவர்களுடைய மத்தியிலும் கூட இன்னும் கொஞ்சம் அதிக வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
Trump அவர்களுக்கு நடந்த அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அது அனுதாப ஓட்டுகளா மாற வாய்ப்பு இருக்கு Trump அவர்களுக்குன்னு சொல்றாங்க.
அனுதாப அலை இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதையும் தாண்டி மக்கள் யோசிப்பாங்க, அதுல மட்டும் நிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் சொல்ல முடியுது. ஏன்னா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வாக்காளர்கள் இந்த ஆண்டு வாக்களிக்க போகின்றவர்களுடைய எண்ணிக்கையும் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனாலையும், இன்னும் இளைஞர்களும் வந்து அதிகமா வாக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இந்த அனுதாப அலையை தாண்டி தான் அதோடைய முடிவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
மக்களுடைய கோரிக்கைகள்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பிரதான கோரிக்கையா என்ன முன்வைக்கிறாங்க மக்கள் தலைவர்கள் கிட்ட?
வேலை வாய்ப்பு, அதே போல இப்ப நீங்க இப்போ ஷேர் மார்க்கெட்டே பார்த்தோம் அப்படின்னா இதற்கு முன்னாடி இருந்த அரசுக்கும் இப்போ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஆஹ் வந்து நிறைய பணங்களை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டை அப்ப வந்து பங்கு சந்தையோட வளர்ச்சிங்கிறது அது என்னன்னா அங்கு உள்ள சில நிதி திட்டமிடல்களுடைய பார்வை, இந்த மாதிரி பல பார்வைகளை உள்ளடக்கியது தானே. ஸோ அப்ப வந்து ஆஹ் இது எல்லாம் வந்து சரியாகணும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி அவரவர்களுக்கான பாதுகாப்பு, இப்ப வந்து அந்த ஃபண்டிங் டிஸ்ட்ரிபியூஷன்ங்கிறது வந்து ரொம்ப பரவலா இன்னும் உள்நாட்டுக்கே இன்னும் நிறைய சவால்கள் இருக்கிறத அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது, இது மாதிரி பல தரப்புகளை முன்வைத்து தான் இந்த தரவுகளை வந்து பார்க்கிறார்கள்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதனுடைய பிரச்சார வேலைகள் எல்லாமே சூடு பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தமிழராக அமெரிக்காவிலேருந்து இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. முதல்ல
மிக்க மகிழ்ச்சி. நிச்சயமா நாங்க ஆ விழுதுகள் எங்கெங்க இருந்தாலும் எங்களோட வேர் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த வகையில இங்கு நாங்கள் வாழ்கின்ற இடம், எங்களுடைய பிறந்தகம் இரண்டுக்குமான ஒரு இணைப்பா ரெட்நூல் மூலமா பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
அதிபர் Joe Biden திடீரென இந்த தேர்தல்ல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்ற அறிவிச்சார்ல, என்ன காரணங்கள் அதுக்கு? அங்க அமெரிக்கால இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, அங்க இருக்கவங்க என்ன பேசிக்கிறாங்க, என்ன காரணங்களா இருக்கும்?
பல காரணங்கள் இருக்கும். நான் சமீபத்துல நீங்க பார்த்திருக்கலாம். இந்த மாரி பிர பிரசிடென்சியல் டிபேட்ஸ்லாம் கூட அ அவருக்கு அந்த நினைவகம் சார்ந்த சில சவால்கள் மிக முக்கியமா வந்து அந்த வயோதிகம். அவருக்கான வயது வந்து எண்பத்தி ரெண்டு அ மேல வந்து ஆயிட்டு இருக்கிறதுனால, அது சார்ந்த சவால்கள் நிறைய இருக்கு. அவருக்கு பல விஷயங்கள ஏன்னா பீயிங் அ பிரசிடென்ட் அ அது இல்லாம வந்து அடுத்த பிரசிடென்ட்க்கு வந்து தயாராகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பொறுப்பான ஒண்ணு. இப்ப அதுல வந்து ஊடகங்கள் எல்லாமே வந்து பல கண்கள், பல கோடி கண்கள் சுத்தி நின்னு பார்க்கிறது மாதிரி தானே. அதனால சின்ன சின்ன குறைகள் கூட மிகப்பெரியதாக வந்து காட்டப்படும். அதுவும் ஒண்ணு ஒரு காரணம் இருக்கு. மற்றபடி உள்கட்சிக்குள்ளேயே வந்து இன்னும் சில சவால்கள், அப்புறம் அவருடைய குடும்பம் சார்ந்த மத்த பேலன்சிங் the time இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து சொல்லப்பட்டது இங்க. ஆ ஆனா முக்கியமான காரணம் வந்து இப்போ இன்னும் ஒன்றும் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இப்போ சமீபத்துல அவருக்காக வந்து அந்த மருத்துவ பரிசோதனைகள்லாம் நடக்கும் பொழுதும் கூட, அந்த பரிசோதனைகள்ல இருந்து சில அ ரெக்கமெண்டேஷன்ஸ் டாக்டர்ஸ்ல இருந்து வந்ததும் கூட, அவரு சரியான ஒரு ஓய்வு எடுத்துட்டு அவர் வந்து பாத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற ஒரு இதனால வந்து இது வந்து ஒரு டைமென்ஷன் இல்லாம மல்டி டைமென்ஷன்ஸ்ல எடுக்கப்பட்ட ஒரு முடிவா தான் இது இருக்கு. ஆமா.
நான்கு வாரங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த விவாத நிகழ்ச்சியில கூட அவருக்கு ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்பட்டதாகவும் அதனுடைய விளைவா கூட இவர் திடீரென இப்படி தேர்தல்ல இருந்து விலகிட்டதாகவும் சொல்லப்படுது. அது உண்மையா?
அதுவும் சேர்ந்தும் இருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். ஏன்னா இது ஒரே ஒரு காரணம் மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த சமயத்திலையும் கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அ Trump அவர்களுடைய அந்த எதிர்வாதத்திலலாம் கூட பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சின்ன குறை கூட மிகப்பெரியதாக வந்து பார்க்கப்படுகின்ற பார்வையும் கூட இருக்கு. சோ அதுவும் இருக்குதான். அவருக்கு அந்த மனம் சார்ந்த ஏன்னா நிறைய முறை இந்த மாதிரி இப்போ டிமென்ஷியா மாதிரியான சில சவால்கள் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கே தெரியாது. சோ அதனால வந்து அவர்களுடைய முடிவுகளை சுற்றி உள்ளவர்களும் கூட எடுப்பதற்கான சூழலும் இருக்கு அப்படிங்கிறதையும் கூட இங்க உள்ளவர்கள் பரவலா பேசிக்கிறாங்க.
இல்ல, இந்த நிலையில Kamala Harris அவர்களால Trump அவர்களை தோற்கடிக்க முடியும்னு நம்புறீங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதை விரும்புறாங்க?
இப்போ உள்ள நிலவரம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த மீடியா நிறைய இது சார்ந்த அந்த சர்வே எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஏட்டிக்கு போட்டியான அந்த ஒரு ஒரு சவாலான ஒரு இதுவா தான் வந்து போயிட்டு இருக்கு. ஆனா இந்த சமயத்துல நீங்க ஆல்ரெடி தெரிஞ்சது மாதிரி இப்ப Kamala Harris அவர்களுடைய அந்த வருகைக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் கொஞ்சம் நிறைய நடந்துட்டு இருக்கு. வித்தின் ஷார்ட் டைம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஃபண்ட் ரைசிங் எல்லாம் வந்து ரொம்ப அதி தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இன்னும் பெண்களுடைய ஆதரவு, ஏன்னா இதை பத்தி நிச்சயமா அங்க குறிப்பிட்டே ஆகணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆஹ் அமெரிக்கா எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார ஒரு வல்லரசாக இருந்தாலும் கூட இன்னும் ஒரு பெண் ஆஹ் முதல் அந்த தலைமைத்துவத்தை வந்து அடைய முடியாத சூழல் வந்து பன்னெடுங்காலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாரி சமயத்துல இப்ப இவங்க வர்றதுனாலயும் அத welcome பண்றதுக்கான நிறைய அ வரவேற்பு இருக்கு. அதே சமயம் முக்கியமா அந்த இளைஞர்கள் மத்தியிலும் நம்ம இந்த ஜென்ஸி இதமெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அவர்களுடைய மத்தியிலும் கூட இன்னும் கொஞ்சம் அதிக வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
சமீபத்துல Trump அவர்களுக்கு நடந்த அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அது அனுதாப ஓட்டுகளா மாற வாய்ப்பு இருக்கு Trump அவர்களுக்குன்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் திடீர்னு Kamala Harris அவர்களை வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம் நம்ம?
கோஇன்சிடென்ட்டா நடந்ததா? இல்ல அது சார்ந்து சேர்ந்து நடந்ததா அப்படின்னா, இரு பார்வையுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆ பொதுவாகவே இது மாதிரியான ஒரு அ ஒரு உ உயிருக்கு அச்சம் ஏற்படுகின்ற வகையில ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலோ, இல்ல உடல்நலம் சார்ந்ததோ, இப்ப வந்து ஒரு அனுதாப அலைங்கிறது நிச்சயமா இருக்கும். இங்கேயும் அனுதாப அலை இருக்கு. மிக முக்கியமா Trump அவர்களுடைய ஆதரவாளர்களிடையே வந்து இன்னும் அந்த அந்த அனுதாப அலை இருக்குன்னு தான் சொல்லணும். ஆ இன்னும் கூட அ பார்த்தோம் அப்படின்னா, அந்த அ- இ- இங்க எல்லாமே வந்து ஒரு டேட்டா ட்ரிவனா வந்து எடுத்து பார்க்கப்படுது. இப்போ அ ஒரு இப்போ நிறைய அரசியல்கள்ல மற்ற நாடுகள்ல நடக்கிறது மாதிரி இல்லாம இங்க என்ன ஒரு தனித்துவமா நடக்கும் அப்படின்னா, நீங்க ஒருவரை இன்னொருவர் குறை சொல்வதுங்கிறது தனித்தனி மேடையா அங்கங்க வந்து பேசிட்டு போவாங்க. அது ஒரு ஒன் வே கம்யூனிகேஷனாவே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு டூ வே கம்யூனிகேஷனா வந்து ஒருவருக்கு ஒருவர் சமமா பண்ணிட்டு, இப்ப பார்வையாளர்கள் அல்லது பொதுமக்கள் இந்த மாதிரியான ஒரு சிட்டிசன்ஸ்க்கு முன்னாடி நமக்கு ரெண்டையுமே வந்து அலசி பார்க்கின்ற அளவுக்கு வந்து ஒரு டேட்டா ட்ரிவனா ஒரு ஃபேக்ட் ட்ரிவனா வந்து போறதுக்கான வாய்ப்பு நிறைய இங்க வந்து இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து பார்க்கும் பொழுது அந்த தேர்தல் வாக்குறுதிகளும் சரி மற்றதையும் இதையும் வந்து மிக முக்கியமா பாக்குறாங்க. அனுதாப அலை இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதையும் தாண்டி மக்கள் யோசிப்பாங்க, அதுல மட்டும் நிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் சொல்ல முடியுது. ஏன்னா இப்ப பார்த்தோம் அப்படின்னா வாக்காளர்கள் இந்த ஆண்டு வாக்களிக்க போகின்றவர்களுடைய எண்ணிக்கையும் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனாலையும், இன்னும் இளைஞர்களும் வந்து அதிகமா வாக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனாலையும், இப்ப இந்த அனுதாப அலையை தாண்டி தான் அதோடைய முடிவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
தேர்தலுக்கு இன்னும் வெகு சில மாதங்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கருத்து கணிப்புகள் அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருப்பாங்க. ஊடகங்களா இருக்கட்டும், இல்ல தனியார் நிறுவனங்களா இருக்கட்டும். அந்த கருத்து கணிப்புகளின்படி யாருக்கு சாதகமா வந்திருக்கு?
ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள நடப்பு இதுலையும் கூட ஒரு forty six, forty five, forty eight, forty seven இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது அந்த பர்சன்டேஜ்.
ஒரு நெக் ஆஃப் the edge அந்த மாதிரி.
ஆமா ஆமா, நெக் ஆஃப் the இதுல தான் இருக்கு. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னா Trump அவர்களுக்கான ஆதரவு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு பல காரணங்கள். இந்த மாதிரி ஆஹ் அவருடைய அந்த பாலிசி மேக்கிங். ஏன்னா இன்னொன்றையும் கூட என்னுடைய தனிப்பட்ட பார்வையாகவும் பார்க்கிறேன். இன்னும் இங்க உள்ளவர்களுடைய பே பேசிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் நண்பர்கள் சொல்றதும் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நிறுவனத்தை ஒரு பல நிறுவனங்களை வந்து கட்டமைச்சு வந்திருக்கும் பொழுது அந்த ஒரு கார்பரேட் லீடர்ஷிப் ஆஸ்பெக்ட்ல இருந்து எல்லாத்தையுமே பாக்குறாரா. இப்போ ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு அதிரடி முடிவு எடுக்கிறது, இது மாதிரி எல்லாம் இருக்கிறது வந்து ஈவன் இந்தியர்கள் அளவிலேயே கூட அவர்கள் அவருக்கான ஒரு ஆதரவு பெருகிட்டு இருக்கிறது போல ஒரு பிரமையும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது சார்ந்ததும் வருது. ஏன்னா இப்போ ஒரு ஒரு இமிகிரண்ட் ஒரு ராங்கான வகையில வந்து உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத அவர் ரொம்ப வலிமையா சொல்றாரு. நான் ஒரு சட்டப்பூர்வமா மிக சரியான வகையில வர்றவர்களுக்கு நாங்க வெகு விரைவில் வந்து கொடுக்குறோம். ஏன்னா இந்தியாவில் நிறைய பேர் வந்து இப்ப விசா சார்ந்த சில ச- சவால்கள் இங்க இரு இருப்பவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு சீக்கிரம் அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதை வந்து நான் அந்த நேரத்தை குறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அவருடைய வாக்குறுதிகளாகட்டும், அது பொதுவாகவே வந்து இந்த மாதிரி ஆஹ் ஒரு போர் நடக்கின்ற இந்த மாதிரியான ஒரு சூழல்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ட்ரம்போட அவருடைய இதுல வந்து இந்த போருக்கான இது வந்து அதிகமா இப்ப வந்து போரே வேண்டாம், அதுக்காக போயிட்டு எதுக்கு அவ்வளவு வந்து பணத்தை போட்டு ஆஹ் செலவு பண்ணணும், நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. அதே போல உள்நாட்டுக்குள்ள இருக்கிற சவால்களே நிறைய இருக்கும் பொழுது நம்ம இன்னும் வெளியில போயிட்டு எது மாதிரியா வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து அதிரடியா சொல்றாரு. இது வந்து ஒரு புறம் இருக்க, அதே சமயம் நீங்க biden மற்ற இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஹ் பல பாலினத்தவர்களை அது சார்ந்த அந்த ஒரு இன்க்ளூசிவ்னஸ் வந்து கொண்டு வர்றது, அதே மாதிரி மற்ற மக்களுக்காக அந்த ஒரு ஆஹ் இந்த முறை அந்த கோவிட் சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு trillions of dollars has been spent. ஆஹ் இந்த மாதிரி ஒரு இதுல நலிந்து வருபவர்களுக்கு இந்த மாதிரியான சிட்டிசன்ஸ்க்கு இது மாதிரிலாம் வந்து பணம் வந்து கொடுக்கறது, நம்ம ஊருக்கு நடக்கிற இந்த இலவச பணம்ன்ற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்டும் கொண்டு வந்ததுனால வந்து அந்த பொருளாதாரத்திலையும் வந்து ஆஹ் ஒரு ஆட்டம் இருக்கு அப்படிங்கிறதும் உண்மையா தான் வந்து பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. ஸோ அப்ப இது எல்லாமே வந்து ஒரு ஆஹ் கலந்துபட்டு இருக்கிறது அப்படிங்கிறனால ரெண்டு பேரு பக்கமும் பிளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு அப்படிங்கிறதுனாலயே அத அரசியல் நோக்கர்களுடைய பார்வையில் ஒரு ஆஹ் இது வருமா அது வருமா அப்படிங்கிறப்ப அஹ் பொறுத்திருந்துதான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போ உள்ள சூழல்.
இப்ப Trump அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அதிகமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சட்டவிரோத குடியேற்றம் அப்படிங்கிறத தடை செய்வோம் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த சட்டவிரோத குடியேற்றம் அப்படிங்கிறதும் இந்த நீங்க சொன்ன மாதிரி மூன்றாம் பாலினத்தவர்கள் இல்லை இதர பாலினத்தவர்களுக்குரிய அந்த பிரச்சனை சம்பந்தமா என்ன மாதிரியான பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுதுங்க?
இரண்டு பேருக்குமே இருக்கிற அந்த ரெட் ஸ்டேட் ப்ளூ ஸ்டேட் அப்படின்ற ஒரு இது இங்க சொல்லுவாங்க. ஸோ அப்ப வந்து அப்போ யாரு வந்து அந்த டெமோக்ராட்டிக் அதை சப்போர்ட் பண்றவங்களுக்கான ஐடியாலஜிஸ், அவங்களுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா காலங்காலமா வந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது. நீங்க ஒரே மாதிரியான அந்த கோட்பாடுகளையும் ஒரே அவர்களுக்கான அந்த பிலீஃப் சிஸ்டத்தை பொறுத்து தான் அது வந்து இருக்கும். ஸோ அந்த வகையில வந்து இந்த தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இரண்டு புற புறமுமே இதை வந்து சரியாக வைக்கப்படுகிறது. உங்களோட கேள்வியின்படிதான் நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப இவங்க வந்து ஒரு பல பாலினத்தை வந்து இந்த மாதிரி அங்கீகரிக்கின்ற ஒரு விஷயமாகட்டும், அதே போல இந்த மாதிரி ஆஹ் ஒரு வேலைவாய்ப்பு இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த சவால்கள் வந்து இப்ப கடந்த சில ஆண்டுகளில் இன்னும் ரொம்பவே அதிகமா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கான அ சிரமங்களை வந்து அடைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்ப வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு சில போல்டு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களுடைய வாதம் அவர்களுடைய சைட்ல. இப்ப இவர்களுடைய சைட்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ஆஹ் ஒரு ஒரு சம சம நீதியாக வந்து பார்க்கப்படுவது, எல்லோருக்குமான இன்க்ளூசிவ்னஸ் இதெல்லாம். ஸோ அப்ப இந்த ரெண்டு சைடுமான இதுல வந்து நம்ம மனிதர்கள் மக்களுடைய பார்வையில் எதை பார்க்கணும் அப்படின்னா, அவங்கவுங்களுடைய தினசரி வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறதுக்கு அவர்களுக்கான சில அடிப்படை தேவைகள் இருக்கலாம். அதை யார் செய்வாங்க அப்படின்னு பாக்குறாங்க. அதை வந்து பார்க்கும் பொழுது அந்த பாலிசிஸ்ல இருந்து அல்லது அவங்களுடைய வாக்குறுதிகள்ல இருந்து எது சரியா வருதோ அதுக்கு தான் நம்ம வந்து போடணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து இங்க பார்க்கப்படுதுன்னு சொல்றேன்.
மக்களுக்குன்னு ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல சார், மக்களுடைய கோரிக்கைகள்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பிரதான கோரிக்கையா என்ன முன்வைக்கிறாங்க மக்கள் தலைவர்கள் கிட்ட?
வேலை வாய்ப்பு, அதே போல இப்ப நீங்க இப்போ ஷேர் மார்க்கெட்டே பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்த அரசுக்கும் இப்போ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஆஹ் வந்து நிறைய பணங்களை இழந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டை அப்ப வந்து பங்கு சந்தையோட வளர்ச்சிங்கிறது அது என்னன்னா அங்கு உள்ள சில நிதி திட்டமிடல்களுடைய பார்வை, இந்த மாதிரி பல பார்வைகளை உள்ளடக்கியது தானே. சோ அப்ப வந்து ஆஹ் இது எல்லாம் வந்து சரியாகணும் அப்படிங்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி அவரவர்களுக்கான பாதுகாப்பு, இப்ப வந்து அந்த ஃபண்டிங் டிஸ்ட்ரிபியூஷன்ங்கிறது வந்து ரொம்ப பரவலா இன்னும் உள்நாட்டுக்கே இன்னும் நிறைய சவால்கள் இருக்கிறத அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறது, இது மாதிரி பல தரப்புகளை முன்வைத்து தான் இந்த தரவுகளை வந்து பார்க்கிறார்கள்.
Kamala Harris அவர்களை அதிபர் வேட்பாளரா அங்க நிறுத்தினதுல இருந்து அவருக்கான ஆதரவு அப்படிங்கிறது பெண்கள் மத்தியில இருக்கு, பொதுமக்கள் பலரும் வரவேற்கிறாங்க. நிதி அப்படிங்கிறது முன்னா முன்பை விட இந்த முறை வந்து அந்த கட்சிக்கு அதிகமா வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் பார்க்கிறோம். கருப்பின மக்களினுடைய ஆதரவு அவருக்கு இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பெண்களுக்கான நான் முன்பே ஒரு பதில்ல சொன்னது மாதிரி அந்த அந்த தலைமைத்துவம் வர வைப்பதற்கு பல போராட்டங்களை கடந்துதான் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சோ இத பார்வையிலையும் வந்து மகளிருடைய இளைஞர்களுடைய பார்வை நிச்சயமா ஆஹ் Kamala Harris அவர்களிடம் வந்து திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். போல அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமாக இந்த பணிக்கு வந் வரல, ரைட்? ஒரு ஒரு தமிழ்நாட்டுல வந்து அவர்களுடைய அம்மாவுடைய பூர்வீகம் இருக்கு. ஆஹ் அதே மாதிரி இன்னும் ஆஹ் இந்த ஒரு இன்க்ளூசிவ் லீடர்ஷிப் அப்படிங்கிற ஒரு பார்வையில வந்து ஒரு பல நாட்டு பலர் பலர் குடியேறிய குடியேறிய நாடு தானே இது. ஸோ அப்போ வந்து அந்த இமிகிரண்ட்ஸுக்கான அந்த ஒரு பார்வை, இது மாதிரி பல பார்வைகள்ல பார்க்கும் பொழுது நிச்சயமா அவங்களுக்கான சப்போர்ட்டும் வந்து இருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு சான்றாக சொல்லணும் அப்படின்னா இப்போ உள்ள அந்த நிதி சேகரிப்பு வந்து இன்னும் அவர்களுக்கு அதிகமா பேர் வந்து டோனர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத கூட வச்சு பார்க்கலாம். மற்றபடி ஆ ஒரு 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 மாற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நிறைய பேர் ஆக்சுவலா அந்த டெ டெசிஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு இது எப்படி இப்போ ஏன்னா இவருடைய உடல் நலம் சார்ந்து அ Joe Biden அவர்களுடைய உடல் நலம் சார்ந்து பல கேள்விகள் இருக்கலாம், பல குழப்பங்கள் இருக்கலாம். இதெல்லாம் எப்படி அ வரும் இவரோட லீடர்ஷிப் அப்படின்ற மாரி இருந்தப்போ, இந்த மாரியான ஒரு மாற்றம் வந்து ஒரு சிலருக்கு அல்லது பலருக்கு ஒரு புதிய உற்சாகத்தையும் கொடுத்திருக்கு அவர்களுடைய கட்சியிலேயே அப்படின்னு கூட சொல்லலாம். அ இன்னொன்னு நம்ம இதுல நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி காதோரம் நரைத்தவரை வழிவிடுங்கள், ஒரு காட்டாறு வழிகிறது வழிய விடுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ ஒரு புதிய தலைமைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அ இதுவரைக்கும் இவரா, இவரா அப்படின்ற மாரி பார்த்ததுக்கு, இன்னும் ஒரு புதிய மாற்றம் தானே! அது கட்சி எது வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அதனால அவர்களுக்கான ஆதரவு நிச்சயமாக கொஞ்சம் கூடி இருக்குன்னு தான் சொல்லலாம்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.